வேல்மாறல் இறுதிப் பாடலை அனுபவம் செய்ய உள்ளோம். அதற்கு முன்பு வேல்வகுப்பு அல்லது வேல்மாறலை பற்றி மீண்டும் ஒரு முறை அதன் சாரம் என்ன என்று பார்ப்போம் வாருங்கள். அன்பர்களே, வேல்மாறல் அல்லது வேல் வகுப்பின் முதல் பாடலேயே அருணகிரிநாதர் வள்ளியம்மையின் விழிக்கு நிகராக வேல் இருக்கிறது என்று சொல்கிறார். வள்ளியம்மையும் ஐந்தொழிலை செய்கின்றாள் என்பதை அருணகிரிநாதர் எப்படி மறைமுகமாக நமக்கு சொல்கிறார் பாருங்கள். எல்லா உயிர்களுக்கும் மலப்பிணியை போக்க மருந்தாகிய பால் அமுதம் கொண்டவள் வள்ளியம்மை. ஆகையால் எல்லா உயிர்களுக்கும் அந்த பால் அமுதம் தேவைப்படுவதால் பருத்த தனபாரங்களை கொண்டவள், அதாவது தோற்றத்தை இங்கே சொல்கிறார். இரண்டாவதாக, உயிர்கள் வினை தேய்ந்து போக அந்த உயிர்கூட்டம் உய்வதற்காக சிறுத்த இடை என்று சொல்கிறார். இங்கே அந்த தனபாரங்களை காக்கின்ற அந்த காத்தலை சொல்கிறார். மூன்றாவதாக, பிறத்தல் இறத்தல் என்ற சுழற்சியிலிருந்து நீக்க அஞ்ஞானம் சுட்டரிக்கப்பட்டு, அதாவது சம்ஹாரம் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. இறைவனை புகழாமல், இறைவன் இருப்பதை அறியாமல் உள்ளவர்களுக்கு இறைவன் மறைபொருளாக இருப்பான் என்பதை காட்டுவதே கருத்த குழல் என்று சொல்கிறார். அது மறைத்தலை சொல்வது. கடைசியாக, எப்பொழுதும் முருகன் நாமத்தையே சொல்லி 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 வந்த அந்த வள்ளியம்மையின் இதழ்கள் சிவந்து கிடக்குமாம். அதனால் அது ஞானத்தையே கொடுக்கும் என்றபடியினாலே அருளை கொடுக்கிறது என்று ஐந்தொழில்களை சிறப்பித்து சொல்கிறார். வேல் எப்படி ஐந்தொழிலை செய்கிறது என்று பார்ப்போம். திருச்செந்தூரில் நாழிக்கிணற்றையும் வயலூரில் கண்ணாடி தடாகத்தையும் தோற்றுவித்ததால் தோற்றத்தையும், கிரௌஞ்சிய மலையில் அகப்பட்ட வீரபாகுவையும், திருப்பரங்குன்ற குகையில் பூதத்தால் அடைக்கப்பட்ட நக்கீரர் காப்பாற்றியதால் காத்தலும், சூரனை சம்ஹாரம் செய்ததால் அழித்தலையும், பிரம்மனை சிறையில் அடைத்ததால் மறைத்தலையும், அருணகிரியாருக்கு நாவில் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்ததால் அருளையும் செய்ததால் வேல் ஐந்தொழிலை செய்கின்றது. வேல் காக்கின்ற அறக்கருணையையும் சம்ஹாரம் செய்கின்ற மரக்கருணையும் எப்போதும் செய்து கொண்டே இருக்கிறது என்பதை அருணகிரிநாதர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். வேல் வகுப்பின் இறுதிப்பாடல் சொல்லும் கருத்து என்ன? திருத்தணியில் உலகம் அனைத்தையும் காக்கும் குறிஞ்சிக்கிழவன் என் உள்ளத்தில் எப்பொழுதும் வசிக்கின்றவன். மயில் மேலே ஏறி உயிர்களின் உள்ள குகையில் எப்பொழுதும் வாசம் செய்கின்ற குகன், அவன் திருக்கரத்தில் ஒரு ஞானசக்தியாக வேலாயுதம் விளங்குகிறது என்று சொல்கிறார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வேலை உடையவன் வெற்றிவேலன், அந்த வேலை வணங்குபவன் என்றும் வெற்றியாளன் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்ற வெற்றிவேல்.